வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போறோம்னா, ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படிங்கிறதான் பார்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு வாஷிங் மிஷினை ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட ஆயுள் காலம் 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஆயுள் காலம் வந்து கொடுக்கும். அதாவது அதிக ஆயுள் காலம் வேணும்னா நான் சொல்லித்தரக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமாக எக்கச்சக்கமான வாஷிங் மிஷினோடைய அன்பாக்சிங் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இன்க்ளூடிங் அதாவது ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற ஸ்மார்ட் வாஷிங் மிஷின், இன்டர்நெட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற வாஷிங் மிஷின், அப்புறம் சிறந்த வாஷிங் மிஷினை தேர்வு செய்கிறது எப்படிங்கிற வீடியோ வந்து சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்க போகிறோம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக பண்ணலைன்னா எவ்வளோ நல்ல வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி தான் அது பழுதடைந்து விடும். ஸோ அப்போது பேசிக்காக உங்களால் நீங்களே வந்து பண்ணுற மாதிரியான சில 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 டிப்பு நான் சொல்லித்தரேன். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாஷிங் மிஷினோடைய ஆயுள் காலம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சிறந்த வாஷிங் மிஷின் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா அதோட பட்டியல் நான் கொஞ்சம் கொடுத்துருக்குறேன். 20,000 ரூபாய் பட்ஜெட், 30,000 ரூபாய் பட்ஜெட்லேருந்து கொஞ்சம் வாஷிங் மிஷினுடைய சிறந்த வாஷிங் மிஷின் இந்த 2025 காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினுடைய பட்டியல் வந்து கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். தென் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, டெலிகிராம் சேனல் இருக்குது, கூகுள் குரூப் இருக்குது. அதில் இணைச்சிங்கன்னா எப்பப்போயாவது பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் கூப்பன் கோட் கொடுப்பாங்க. அந்த கூப்பன் கோடு எங்களுக்கு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி நம்ம ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ப்ராப்பராக பாருங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் இதில் காத்துக்கிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெயின்டெனன்ஸ் பார்த்துடலாம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க வேண்டியது, ஃபஸ்ட்டுன்னு கிடையாது, எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது கேஸ்கட் ஏரியாவில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அந்த அழுக்குகள், கரைகள் எல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். இந்த க்ளீனிங் வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன லிக்விட் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பட் அது கூடவே லைம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு என்ன அவுட்புட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமாட்டு, ஃப்ரண்ட் டோரை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இங்கே பாருங்கள், இந்த கேஸ்கட் ஏரியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசிகள் இருக்குன்னு பாருங்கள். சம்டைம்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பட்டன்ஸ் வாஷிங் மிஷினில் நீங்கள் போடும்போது ட்ரெஸ்ஸோட அந்த இருக்கிற பட்டன், காயின்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏரியா, அதுலேயும் இருக்கும். மேக்ஸிமம் இதில் தப்பி வந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப நாளாக இதில் இருந்திருக்கு இந்த மாதிரி காயின்ஸ். இந்த ஏரியா வந்து நம்ம இங்கே பாருங்கள், டஸ்ட்டை பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ மோசமான டஸ்ட் இருக்குங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து ரொம்ப க்ளீனாக பண்ணணும். இதை வந்து அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கோங்க.
க்ளீனிங் வந்து கரெக்டாக இந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா லைமை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட் வந்து கிடைக்கும். நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு ஏரியா, சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாஷிங் லிக்விடு வீத்துற ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாஷிங் லிக்விடு, அப்புறம் உஜாலா வாசனைக்காக ஊற்றக்கூடிய லிக்விட் அந்த ஏரியா பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இந்த ட்ரேயை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ப்ரெஸ் டைப்பில் ஒரு பட்டன் இருந்திருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா வாஷிங் மிஷின்லேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இது பாட்டுக்கு அழகாக வந்துடும், தனியாக கலந்து வந்துடும். தென் இதை நம்ம வந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறமாட்டு மாட்டுறது ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக நீங்கள் லாக் பண்ணதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு உள்ளே போயிடும், அவ்வளோதான். ஸோ க்ளீனிங் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எப்படி சுத்தம் பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கில் சுத்தம் பண்ணிக்கோங்க, ஆனால் நீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். தென் இன்னொரு விஷயம், நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து வாஷிங் லிக்விட் நம்ம பயன்படுத்தணும். வாஷிங் லிக்விட் பயன்படுத்தினா மட்டும்தான் வாஷிங் மிஷினுடைய ஆயுள் காலம் வந்து அதிகமாக வரும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாஷிங் லிக்விட் வந்து பயன்படுத்துறதுக்கு கஞ்சத்தனம் பிடிப்பாங்க. ஸோ கஞ்சத்தனம் பிடிச்சதுக்கப்புறம் வாஷிங் பவுடர் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நமக்கு வந்து கம்மியாக காசு செலவான மாதிரி இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாஷிங் மிஷினுடைய ட்ரம் வந்து கட் ஆயிரும். ட்ரம்மு கட் ஆகும்போது உங்களுக்கு பெரிய ஒரு தொகை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேவிங்ஸ் எல்லாம் டோட்டலாக அது ரொம்ப பெரிய ஒரு செலவாக இருக்கும். ஸோ அதனால எப்போவுமே நீங்கள் வாஷிங் லிக்விட் வந்து பயன்படுத்திக்கோங்க. சிறந்த வாஷிங் லிக்விடோடைய பட்டியல் வேணும்னா நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சிறந்த வாஷிங் மிஷினோட லிஸ்ட்டு, சிறந்த வாஷிங் மிஷினுடைய வாஷிங் லிக்விடு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நான் கொடுக்குறேன். இவ்வளோ நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், சரியா? இதுக்கப்புறமாட்டு ஃபில்டர். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபில்டரில் வந்து இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அப்புறம் கல், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதில் வந்து இன்பில்ட்டாக வந்துட்டு ஃபில்டர் இருக்கிறனால நம்ம இதை பயன்படுத்தியிருக்கோம். சில வாஷிங் மிஷின் நீங்கள் வாங்கும்போது மேக்ஸிமம் இப்போ வரக்கூடிய எல்லா வாஷிங் மிஷின்லேயுமே ஃபில்டர் இருக்கும் இன்பில்ட்டாக. இதை தாண்டி அடிஷ்னல் சேஃப்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அடிஷ்னலாக ஃபில்டர் மாட்டிக்கலாம். ஃபில்டர் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் ஆட் ஆன் சேஃப்டி மாதிரி அந்த ஃபில்டரில் ஏதாவது கல் ஏதாவது வந்துச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு லாக் ஆகிருக்கும். அதை க்ளீன் பண்ணாலே போதும். இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் வராது. இதில் இன்பில்ட்டாக வந்து ஃபில்டர் இருக்கிறனால அந்த ஏரியாவை நான் இப்போ திருக்கி எடுக்கிறேன் பாருங்கள். ரெடியா ஸ்டாண்டா?
ஸோ இந்த ஃபில்டரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளோ இங்கே பார்த்தீங்கன்னா பாசியே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஏரியாவை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணணும், ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். தென் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும், இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு கல், மண், தூசி இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டே ஆகிடுச்சுன்னா என்ன நடக்கும்னா ப்ராப்பராக இந்த ஃபில்டர் மூலியமாக தண்ணி வந்து மிஷினுக்கு வந்து போகாது. ஸோ அப்போது டேப்லேருந்து வாட்டர் வரலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த பார்ட்டும் நீங்கள் ப்ராப்பராக வந்து ஸோ ஒவ்வொரு மந்த்துக்கு ஒன்ஸ்க்கு வந்து நீங்கள் இதை பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ராப்பராக பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. டைம் வந்து உங்களுக்கு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. அதனால் எப்படி பண்ணணுங்கிற சாம்பிள் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் உங்களால் எப்படி வந்து அழகாக க்ளீன் பண்ண முடியுமோ க்ளீன் பண்ணிவிட்டு இதை மாட்டிடுங்க, அவ்வளோதான். இந்த பார்ட்டு சரியா? இப்போ 3 விஷயம் நம்ம கற்றுக்கிட்டோம். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. மெயினாக இந்த 4 விஷயம் நீங்கள் ப்ராப்பராக வந்து பண்ணிட்டீங்கனாலே போதும், வாஷிங் மிஷினோடைய ஆயுள் காலம் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ரொம்ப நாள் உங்களுக்கு கொடுக்கும் லைஃப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 3வது வாட்டி நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு, ஆனால் பட் இன்னும் பெர்ஃபெக்டாக போகலை. ஸோ அதுக்கு இன்னும் ஒரு 2 வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு அவுட்புட் வந்துடும். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து வீடியோவாக போட்டுட்டு இருக்கும்போது எல்லாமே பெர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணும்போது டைம் அதிகமாகும், உங்களுக்கு உங்கள் டைம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பேசிக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த ஏரியாவும் நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மாட்டணும், சரியா? இதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷினில் பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பின்னு, காயின் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ சில எல்லா மேக்ஸிமம் எல்லா வாஷிங் மிஷினுமே அதை ஃபில்டர் பண்ணி கீழே வந்து பாட்டம் போர்ஷனில் வந்து ஒரு ஏரியாவில் வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். அதையும் நான் உங்களுக்கு எப்படி அதை எடுக்கிறதுங்கிறத காமிக்கிறேன். இதையும் க்ளீன் பண்ணி இதை மாட்டிடுங்க. இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் வந்துட்டு கிளாத்தில் வந்துட்டு சிலவங்க வந்து ரூபாய்கள், சில ரூபாய் 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 5 ரூபா, தென் வந்து பின்னு, ஊக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து துணியில் இருக்கும். வாஷ் பண்ணும்போது வாஷிங் மிஷின் ஸ்மார்ட்டாக அதை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் கொண்டு தரும். ஸோ அதை நம்ம வந்துட்டு அதை எடுத்துக்கலாம். இதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டுனா ஓப்பன் ஆயிரும். இதுக்கப்புறம் இதில் இந்த லிக்விட் வரும் நம்ம இந்த கவரை ஓப்பன் பண்ணும்போது. அதனால் கீழே வந்து ஏதாவது ஒரு கண்டெய்னர் ஆர் எது சின்ன ஒரு இதில் ஃப்ளாட்டாக இதில் வந்து இது வைக்கிற மாதிரி ஒரு கண்டெய்னர் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ வரக்கூடிய தண்ணி வந்து அதில் விழுந்துடும். இதில் அப்படி வச்சுட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் பண்ணுறதை பாருங்கள்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் எதுவும் இல்லை, காயின்ஸ் எதுவும் ஃபில்டர் ஆகலை. இந்த மாதிரி காயின்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே வந்துடும். காயின்ஸ் எதுவும் இல்லை, வரல. ஸோ பக்கா காயின்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா உங்களுக்கு இதில் இந்த பார்ட்டில் வந்து இருக்கும். நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த பார்ட்டும் நீங்கள் க்ளீன் பண்ண, இது வந்து க்ளீன் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய முடிவு. ஆனால் க்ளீன் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. இதையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் கிளாக் வைஸ் வந்து திருங்கி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் ப்ராசஸ். அதை மூடிட்டா போதும். இவ்வளோதான் நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது இருக்குது. அவ்வளோதான் ப்ராசஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எஃபெக்டை பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது அந்த எஃபெக்ட்டு, க்ளீனான எஃபெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ லெமன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு அழகான ஒரு அவுட்புட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இவ்வளோ முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒர்க்காக வந்து நார்மலாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணுற மாதிரி ஸ்பின் மட்டும் போட்டு விட்ருங்க. ஸ்பின் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சுற்றிட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கான ஒரு க்ளீனிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் கிளாத்தை வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ தான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ், மெயினான மெயின்டெனன்ஸ், இவ்வளோ அத்தியாவசியமான மெயின்டெனன்ஸ். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனால உங்கள் வாஷிங் மிஷினோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உங்களுக்கு லைஃப் வந்து கொடுக்கும். தென் இன்னொரு விஷயம், வாஷிங் லிக்விடு தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இல்லைன்னா இந்த ட்ரம்முக்குள்ளாடி பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரம்மு வந்து இத்து போயிடும், அரிச்சு ஒரு மாதிரி இதாயிரும். ஸோ அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தென் அந்த சிறந்த வாஷிங் மிஷினோட லிஸ்ட்டு கீழே இருக்குது. ஃபில்டரோடைய லிஸ்ட்டு, வாஷிங் லிக்விடோட லிஸ்ட்டு எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். ஆஃபர் ஏதாவது வேணும்னா டெலிகிராம் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, கூகுள் குரூப் இருக்குது, எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சந்திக்கலாம் மீண்டும் ஒரு நல்ல ஒரு அப்டேட்ஸ்.